Welcome to J P life line. இது வந்து சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு நடந்த வீடியோ தான் அது. நீ அதாவது நேற்று நான் வந்து கோயிலுக்கு போயிருந்தேன். உய்யகொண்டான் திருமலையில் இருக்க ஆளுடையார் கோயில்னு சொல்லியிருக்க அந்த கோயிலுக்கு நாங்கள் போயிருந்தோம். அங்கே வந்து நான் என் சின்ன பிள்ளையிலேருந்தே நான் அந்த கோயிலுக்கு நான் அடிக்கடி நான் போயிருக்கேன். அங்கெல்லாம் பிரதோஷத்தப்பெல்லாம் சின்ன குழந்தைங்கள்லாம் நாங்கள் தான் விளையாடுவோம். விளையாண்டுட்டு வரைய பிரசாதம் வாங்கிட்டு பால் குடிச்சிட்டு வருவோம். அதனால எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. இந்த நந்தி பார்த்திங்கன்னா நம்ம பெரிய கோயிலில் இருக்க மாதிரி இந்த நந்தி வந்து மிகப்பெரிய அளவில் பெரிய அளவில் இருக்கும். நந்தியை நீங்கள் பார்த்தாலே தெரியும் எவ்வளோ நந்தி பார்த்திங்கன்னா நல்லா பெருசாகவே இருக்கும். இந்த கோயிலில் அமைதியாக இருந்தது. நான் வந்து ஈவினிங் போக முடியாதுன்னு சொல்லி நான் மத்தியானமே போயிட்டு வந்துட்டேன். நந்திக்கெல்லாம் அலங்காரம்லாம் பண்ணி மத்தியானம் சிவன் வந்து இவர் தான், பார்த்துக்கோங்க. இங்கே சிவனும் நல்லா பெருசாகவே இருப்பார். இங்கிட்டு வந்து பார்த்திங்கன்னா விநாயகர், இங்கிட்டு வந்து முருகர், வள்ளி தெய்வானை. அதாவது சிவனுக்கு கீழே வந்து வலது பக்கமும் இடது பக்கமும் விநாயகரும் இவரும் முருகரும் வச்சுருக்காங்க. இது வந்து தட்சணாமூர்த்தி. அன்னைக்கு என்ன விசேஷம்னு தெரில, பட் ஆனால் சித்ரா பௌர்ணமின்றது தெரியும். ஆனால் தட்சிணாமூர்த்திக்கு அதிகமாக விளக்கேற்றி விசேஷமாக வச்சு இது பண்ணியிருந்தாங்க. மாலையெல்லாம் போட்டு ரொம்ப தீபம்லாம் நிறைய அதிகமாக அதிகமாக ஏற்றி வழிபாடு பண்ணாங்க. இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா உய்யகொண்டான் திருமலையில் இருக்கிற ஆளுடையார் கோயில்ன்ற கோயில் தான். இவங்க வந்து பெருமாள். நான் சின்ன குழந்தைங்களாம் அதிகமாக இந்த இந்த கோயிலுக்கு நான் அதிகமாக போயிருக்கேன். இவர் வந்து சண்டிகேஸ்வரர். அங்கே எய்த்தாப்பில் வந்து துர்க்கை இருக்காங்க. நான் இப்போ மேரேஜ் ஆகி இப்போ தான் போயிருக்கேன். அதுக்கு முன்னாடி நிறைய தடவை நாங்கள் குழந்தைங்களாம் பிரதோஷத்துக்குலாம் நாங்கள்லாம் வந்தால் நாங்கள் இங்கே தான் விளையாடுவோம். குழந்தைங்கள்லாம் அபிஷேகம் பண்ண பால்லாம் வந்து அண்டாவில் வச்சுருப்பாங்க, குடிச்சிட்டு நாங்கள் அங்கேயே விளையாண்டுட்ருப்போம். பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ட்ராயிங் வரைஞ்சிருக்காங்க. பிரசாதம் வாங்கியாச்சு, கிளம்பிடலாம். இதே வெளி கோயிலாக இருந்தால் நான் கட்ட கட்டாயமாக நான் வந்து ஃபுல்லாகவே வீடியோ போட்டு எடுத்திருப்பேன். இது தெரிஞ்ச ஊருன்றனால எனக்கு அது வீடியோ எடுக்க எனக்கே ஒரு மாதிரியாக ஒரு மாதிரியாக இருந்தது. பட் இருந்தாலும் நான் வந்து எங்கள் தம்பிங்கள்கிட்ட கொடுத்து தான் நான் எடுத்தேன். பட் இருந்தாலும் எனக்கு ஒரு மாதிரியாக இருந்தது. எடுத்து எடுக்க நான் எடுக்க ஒரு மாதிரியாக இருந்தது. அதனால் எங்கள் தம்பிங்கள்கிட்ட கொடுத்து எடுக்க சொன்னேன். அவனுங்க வந்து சரியாகவே எடுக்கலை. பட் இன்னொரு நாள் நல்லா எங்கள் பக் எங்கள் இந்த கோயிலுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு கோயில் இருக்குது. உஜ்ஜீவநாத சுவாமி கோயில்னு சொல்லி இருக்குது. அது திருச்சியில் அது ஒரு ஃபேமஸான கோயில் தான். பட் அங்கே போனால் ஒரு நாள் வீடியோ எடுத்து காமிக்கிறேன். பாய். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம்.